யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டால கழிஞ்சு போய் கொண்டிருக்கோம் பாருங்க சைக்கிளில்.
யாழ்ப்பாண கோட்டைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. யாழ்ப்பாண கோட்டையை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. தொடர்ந்து பயணிப்போம் பாருங்கள். வாங்க அப்படி போவோம். எங்கே நான் வந்துற சந்தை இப்போ காட்டி கொண்டிருக்கிறேன். இது ஜப்னா காலேஜ் கிரவுண்டை பார்க்குறீங்க. இந்த பாருங்க ஜப்னா காலேஜ் கிரவுண்ட். நேர பொன்னாலை அராலி சித்தங்கேணி சந்தியை பார்க்குறீங்க. இப்படி இங்கே துறை காரைநகர் மானிப்பாய் பொன்னாலை இதுகிட்ட வந்துட்டேன் பாருங்க. மாதல் தொங்கல்ல இருக்கிறது சிவனாலயம். இதுலேருந்து பஸ்ஸுகள் ஆரம்பிக்கிறது போல இருக்குது பாருங்க. மாதல் சிவன் கோயில் அதை கடந்து போய் கொண்டிருக்கிறோங்க. மழை தான். தான் சேந்தாங்குளம் சந்திக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. சேந்தாங்குளம் சந்தி. இதால் எப்படி நேராக போனால் மேனிப்பாய் போகுது. இதெல்லாம் சைக்கிள். கீரிமலை சிவன் கோயில் பஸ் ஸ்டாண்டுகள். நல்ல மழை பெஞ்சிருக்கு பாருங்க. வந்தா பூவுமா ஊர்கோலம் பூலோகம் என்றென்றும் சேர்ந்தா சேர்ந்தாலும் சேர்ந்தாலுபுரம்னு சொல்லி அதில் அந்த கீரிமலை அந்த சீமெண்ட் ஃபேக்டரி இருக்காங்களே அதை கடந்து தான் போய் கொண்டிருக்காங்க. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறையெல்லாம் போய் யாழ்ப்பாண மாவட்டத்தையெல்லாம் கரையோர பகுதி சுற்றி காட்ட போகிறோம். போய் கொண்டிருக்கிறோம். இதுதாங்கிறது வேறு கட்டப்படி இறங்கி கொண்டிருக்குது. மாவிட்டபுரம் இஞ்சால யாழ்ப்பாணம் போகுது, இஞ்சால பருத்துறை நோக்கி போகுது. இதுதான் இடம். தல்சவனா பீச் ரெஸ்டாரண்ட்ஸ் தல்சவன் சன்னதி பின்வாசலை பின்வாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. பின்வாசல் இதுதான் கோயிலில் திருவிழா எல்லாம் நடந்து பெரிய விசேஷமாக நடைபெற்றது திருவிழா. இதெல்லாம் திருவிழா டைமில் பார்க்க மாட்டீங்க. கடைகள் எல்லாம் இந்த அக்கறை இது கடற்கரைன்னு கிடக்காம். இதால் மக்கள் எல்லாம் பெருந்திரா மக்கள் அந்த கோயிலுக்கு போன பாதை பாருங்க. இந்தாடா கோயில், இந்தாடா சன்னதி கோயில். இதுக்கெல்லாம் முதலில் அன்னைக்கிறான்னு சொன்னாங்க கடல் கடல்.
இங்கால சரியான காத்தடி தொப்பியும் பறந்து போகுது. இதில் வேற ஒரு ஆள் அந்த கடலால் நீந்த இந்தியா கடந்த ஒரு ஆள் அது கிடக்கு சிலையாய். இது இப்படியே சன்னதி போகிற பாதைண்டா தொண்டமன் ஆறு முருகன் ஆலயம். இப்படி நாங்கள் இஞ்சால இப்படி நேராக போவோங்க. ரோட்டு தான் சரியில்லை. கடையில் பருத்தித்துறை பதிமூன்று கிலோமீட்டரில் இருக்கான் பருத்தித்துறை. அது போவோம். ஆ வல்வெட்டித்துறை கிட்ட போகிறோம். ஓ இந்த ஓ ஓ ஆ இதால் போனால் தானே கொஞ்சம் இதால் எம்ஜிஆர் சிலையெல்லாம் எம்ஜிஆர் சதுக்கம் வேணா ஐயா. இங்கே எம்ஜிஆர் சதுக்கமாண்டு சொல்லி வச்சிருக்கேன். பருத்தித்துறை நெல்லியடி பருத்தித்துறை நோக்கி போகிறோம். வல்வெட்டித்துறை பருத்தித்துறை வெளிச்ச வீடு. ஆ வெளிச்ச வீடுகள் அதெல்லாம் சுற்றி அடிக்க பார்ப்போம். பருத்தித்துறை வெளிச்ச விட்டு போவோம். ரைட். பருத்தித்துறை என்ற கடைசி இடம். இந்தாடா வெளிச்ச வீடு தும்பளை கிழக்கு கடற்கரை என்று சொல்லி கிடக்கு. அதால் அப்படி நேராக போவோம் வாங்க. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்தேன். ஓ ஓ
வேற லெவல். வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்ன? சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
கோயிலுக்கும் மணல்காட்டு கடற்கரையும் போகுதாம் இந்த பாதை. இது அப்படியே வள்ளிபுர கோயிலுக்கு போகுது. வள்ளிபுர கோயிலை பாருங்க. வள்ளிபுர கோயில் இஞ்சால ஒரு பிள்ளையார் கோயிலோட பாருங்க. இந்தாட பிள்ளையார் கோயில் வேலை நடந்து கொண்டு இருக்கு.
பழைய மணல் காடாம மணல் வேறு பாருங்க, வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கணும். Welcome அம்பனண்டு போட்டு கூட பாருங்க. நாகர்கோவில் நாகதம்பிரான் கோவில் எழுதி கடை பாருங்க. இந்த ரைட் வெட்டியுடன் ஓடி சுற்றி முடிப்போமே. இதில் வேற ரொம்ப இலை மாதிரி அந்த நாகதம்பிரான் இது கழிஞ்சிஞ்சால வேற கேடாது பாருங்க. ரொம்ப இலை மாதிரி பாருங்க. அந்த முள்ளு முள்ளு கள்ளி ஓட கள்ளி ஓட பாருங்க. காட்டு பகுதி சனமே ஒரு தரம் இல்லை. நான் தனியாக தான் போய் கொண்டிருக்கிறேன். ஒரு சனமும் இல்லை பாருங்க. இஞ்சாலயம் இல்லை, அங்காலயம் இல்லை. நான் ஏசப்பா இருக்கிறார் கூட என்ன பயம் இல்லை. நான் கோயில் எல்லாம் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட், பஸ் கோட்டுகள் இருக்குது. நேராக போவோமே. இப்போதான் ஒரு வாகனம் பெற கூடாது பாருங்க. செம்பியன் பற்று, நான் செம்பியன் பற்று எழுதி கடை பாருங்க. செம்பியன் செம்பியன் பற்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இடமானது செம்பியன் பற்று. மருதங்கேணி வந்திருக்கு பாருங்க. மருதங்கேணி தான் இந்த இடம் பாருங்களா. மருதங்கேணி மருதங்கேணி பிரதேசத்தையே நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கடந்து இதால் போகணும். மருதங்கேணி சரியான காத்தா இருக்கு. எதிர்காத்து ஓட விடுது.
கிளிநொச்சி சூரன் பற்று மகாவித்தியாலயம். இதுதான் புதுக்காட்டு சந்திக்க பாருங்க. கோவில் யாழ்ப்பாணம். கே இப்படி நாங்கள் பிரயாணத்தை மேற்கொள்வோம். தர்மங்கேணி வந்திருக்கிறோமா. தர்மங்கேணி தர்மங்கேணியில் இருக்கின்ற அந்த ப பழகி வந்திருக்கிறோம். பழைய
பல பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டேன் பாருங்க. பல இந்த பஸ் ஸ்டாண்ட் இது போகிறது நிலையத்துக்கு போகிற பாதை. இது போ பஸ் ஸ்டாண்டை தான் பார்க்குறீங்க. தொடர்ச்சி இஞ்சால பாருங்க. இஞ்சால பிஓசி பேங்குகள்.
இதுதான் பல வைத்தியசாலை. வேறு இத்தாவில் கிட்ட வந்துட்டேன் பாருங்க. இத்தாவில்
இத்தாவில் கழிஞ்சு வரும்போது பாருங்க த இந்திராபுரம் வருகிறது. இந்திராபுரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அதில் பஸ் ஸ்டாண்ட் வருது.
முகமாலை. இப்படி தொடர்ச்சியாக பயணத்தை மேற்கொள்வோம். வாங்கோ. இது சிவபுர வளாகம்னு சொல்லி அந்த முகமாலை கிட்டே இருக்குது பாருங்க. இந்த தொடர்ந்து நாங்கள் பிரயாணத்தை செய்வோம். வாங்க. வாங்க உஷன் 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 பகுதியில் தான் நாங்கள் உஷன் இப்படி தான் பாருங்க. இங்கெல்லாம் அந்த நட்சத்திர மேங்கோ மன் சீசன் என்று சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு பாருங்க. மிருசுவில் ரோமன் கத்தோலிக்க பாடசாலை வந்திருக்கிறோம். மிருசுவில் மிருசுவில் கிட்ட வந்திருக்கிறோம் பாருங்க.
கொடிகாமம் சந்தி வந்திருக்கிறேன் பாருங்க. கொடிகாமம் சிக்னல் போட்டு இருந்தால் தெரியுது பாருங்க. சிக்னல் போட் கொடிகாமம் வந்துட்டேன். கொடிகாமத்துக்கிட்ட
திருமகள் இதில் ஒரு ஐயா இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இந்த கயிற்றுல கயசான அந்த தாடியால் இழுக்க போகிறாரா. இருபத்தஞ்சாம் தேதி அதில் இருக்கு என்ன ரோட்டில் ஓட போகிறாராம், இழுக்க போகிறாராம். அதுதான் இஞ்சால பாருங்க, மெய் சாலை வந்திருக்கிறான் பாருங்க.
தற்பொழுது நாங்கள் சாவச்சேரி வந்துட்டோம் பாருங்க. சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டை தான் நீங்கள் தற்போது பார்க்க போகிறீங்க. பஸ் ஒன்று வருகுது பாருங்க. சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டை கழிஞ்சு நாங்கள் அப்படியே தெனங்கிளப்பு பாதையை ரோ பாதையால் போகணும். பஸ் ஸ்டாண்டை தான் பார்க்குறீங்க. நான் அப்படி சந்தையை பின்னால் போய் தெனங்கிளப்பு பாதைக்கு போவோம் வாங்கோ. சாவச்சேரியிலேருந்து தெனங்கிளப்பு போகிற பாதையில் சரியான காற்று, மெல்ல மெல்ல தான் உகுந்து உகுந்து தான் எங்களோட ப சைக்கிள் போய் கொண்டிருக்குது பாருங்கோ.
தெனங்கிளப்புக்கு வந்துருக்காங்க. தெனங்கிளப்பு சேர்ந்து ஓடிக்கொண்டு வரீங்க. ஒரு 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 ஒன்பது கிலோமீட்டர் இருக்கா. இது நாவற்குழி சந்தி தான் பார்த்துருக்காங்க. நாவற்குழி சந்தியை. இதுதான் நாவற்குழி ரயில்வே ஸ்டேஷன். ஓ ஆ சட்டவாடியே. இதுதான் நாவற்குழி ரயில்வே ஸ்டேஷன். யாழ்ப்பாண வரவேற்பு தலத்துக்கு வந்துருக்கு. நகர் இஞ்சால நல்லூர் கோயிலுக்கு போகுது. யாழ்ப்பாண போட்டுக்கு வந்துருக்காங்க. அந்த நாவற்குழி, நாவற்குழியில் அரியாலை விளையாட்டு களம். அரியாலையா அரியாலை விளையாட்டு களத்தை பார்க்குறீங்க. இதுதான் கொழும்புத்துறை போட்டுகள் நிப்பாட்டுற இடத்தை பார்க்குறீங்க. கொழும்புத்துறையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கொழும்புத்துறை பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துருக்கிறேனே. குருநகருக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். மக்கள் அதிகமாக கூடும் ஒரு இரவில் என்ன இல்லை, ஆக்கள் ஆக்கள் மக்கள் கூட இருக்கணும். சேர்ச்சுகள் சேர்ச்சுகள்லாம் கூடவா இருக்குது. முனியப்பர் கோயில் வேற போகுது வேற. முனியப்பர் கோயில் இங்கே துறையை பார்க்குறோம். கிளாக்கடன் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கீங்கன்னா இது நூலகத்தின் பின்பாதையை பார்க்குறீங்க. நூலகத்தின் பின்பாதை இதுதான் அந்த முனியப்பர் கோயில் அந்தாடாக்கு. இதெல்லாம் நாங்கள் அப்போ போன பாதை இவ்வளோ இடம் சுற்றி இதால் இவ வந்திருக்கிறோம். இந்த இது எல்லா இடம் இலக்கை நோக்கி கிட்ட வந்துட்டோம். நீண்ட தூரம், கஷ்டமான ஒரு பயணம். முடியுமென்று களத்தில் இறங்கி முடியுமென்று களத்தில் இறங்கினான். இப்போ நான் வெற்றி இலக்கு.
வெற்றியில் நோக்கி இலக்கை நோக்கி வந்திருக்கிறோம் பாருங்கோ. இது பஸ் ஸ்டாண்ட் பாருங்க, அந்த புது பஸ் ஸ்டாண்ட் கட்டி கட்டப்பட்ட இடத்த பார்க்குறீங்க. இதெல்லாம் நான் அப்போது காலம் போனாக்கள் ஆறு முக்காலுக்கு எங்களோட பயணம் ஆரம்பித்தது. இப்போ வேங்க வந்துட்டோம். இனி ரங்கி தான் எத்தனை மணி என்று பார்க்கணும்.
இரவு ஏழு மணிக்கு வந்திருக்கிறோம் பாருங்க.
இது பேமெண்ட், பழைய பேமெண்ட்டில் அந்த உடுப்பொருள் எல்லாம் விற்ற இடம். வெற்றிகரமாக எங்களோட இலக்கை நோக்கி வந்துட்டோம். இறைவன் நன்றி கடவுளே. அடையோணம் நேச்சன் அடைஞ்சிட்டேன். வெற்றிகரமாக எனது இலக்கை அடைஞ்சிட்டேன். யாழ்ப்பாணம் இதுதான் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டை பாருங்க. யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு இதில் இருந்தால் நாங்கள் பயணம் ஆரம்பித்தது. ஆரம்பிக்கும் போது மக்கள் வேறும் இல்லை. இப்போ வேறுங்க பெருந்தளா மக்கள் நிற்கிறோம். யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஆரம்பித்த எமது சைக்கிள் பயணமானது தற்போது யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டிலே வந்து முடிவடைந்திருக்குது பாருங்க.